ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முருகன் அலங்காரத்தில் ஜொலிக்கிறார் பாருங்கள். தீபாராதனை காமிக்கிறாங்க. நீங்களும் தீபாராதனை எடுத்துக்கோங்க. இன்றைக்கி கிருத்திகை இல்லைங்களா, அதுக்கான ஸ்பெஷல் தீபாராதனை தாங்க. முருகனுக்கு ஒவ்வொரு கார்த்திகைக்கும் வைத்தீஸ்வரன் கோயிலில் முருகன் முத்துக்குமார சுவாமி இருக்கார் இல்லைங்களா, அவரை வள்ளி தேவசேனையோட கொண்டு வந்து இதை மாதிரி வெளி மண்டபத்தில் வச்சு சூப்பரான ஒரு அலங்காரத்தில் அவருக்கு ஆராதனை நடக்குங்க. அபிஷேக ஆராதனை எல்லாமே நடக்கும். இது நாங்கள் ஈவினிங் போனது. ஈவினிங்னா ஒரு நைட்டு 8 மணிக்கு தான் போனோம். அப்போ எங்களுக்கு இந்த தரிசனம் கிடச்சிது. சிறப்பான தரிசனம். மக்கள் கூட்டம் இருந்துக்கிட்டே இருந்ததுங்க. இது வைத்தீஸ்வரன் கோயில் தான். இங்கே பாருங்கள், வந்து சாமிலாம் கும்பிட்டுட்டு நைட்டு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. தூரத்துலேருந்து வரவங்கலாம் டிஃபன் சாப்பாடு எல்லாம் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு போவாங்கங்க. நாங்களும் ஒரு காலத்தில் அந்த மாதிரி செஞ்ச நாங்கள் தான். இப்போல்லாம் அப்படி இல்லை, வண்டி இருக்கிறதால நம்ம போனோமா சாமி கும்பிட்டோமா வந்துடுறோம். இதை பாருங்கள், சிவலிங்க வடிவத்தில் தீபம் ஏற்றி வச்சுருந்தாங்க. இது என்ன விசேஷம்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். சில்வர் தட்டு வச்சு அது நடுவில் தீபம் ஏற்றி வச்சுருந்தாங்க. லிங்க வடிவம் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இது தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு முன்னாடி இது இருந்தது. ஒவ்வொரு கார்த்திகைக்கும் இருக்காது. இந்த வாட்டி ஸ்பெஷலாக என்னவோ இது செஞ்சுருந்தாங்க. இதுக்கான ரீசன் யாருக்காவது தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். அற்புதமான ஒரு தீபாராதனை. இந்த கிருத்திகை முருகனோட தரிசனம் அற்புதமாக இருந்ததுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.